ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பான வணக்கங்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்தெடுத்த நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான தெருக்கூத்து தான். அதாவது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய தர்மர் அஸ்வமேத யாகம் என்னும் வப்புரு வாகனன் சண்டை என்னும் தெருக்கூத்து நாடகத்தை மிகவும் சிறப்பாக நடித்திருக்கின்றார்கள். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தச்சூர் கிராமம் நல்லதம்பி நாடக ஆசிரியரின் குழுவினர் சேர்ந்து நடித்த நாடகம் இது உங்களுக்காக சமர்ப்பணம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபும் எங்களை ஊக்கப்படுத்தும், ஆக்கப்படுத்தும். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம்.
பகுதி பணத்தை கொடுத்து கல்பனை தீபம் தீபம் கொடுத்து இடைச்சார் உடச்சார் வந்து அரமணிச்சு கழிச்சுட்டு வா, அப்பா யாருன்று சொல்றேன்.
அப்படி அன்பான தன்னையடியே பப்புருவாகனம் வேகமாகவே மன்னாதி மன்னனுக்கான பப்புருவாகனம் வாகன வேகமாக.
அப்படியே
ஐயா வணக்கம்.
வணக்கம். என்ன சரி,
கற்பூர தூபமேற்றி மன்னாதி மன்னா உங்கள் பாதமதை கண்டாரித்து மன்னாதி மன்னா கற்பூர தூபமேற்றி மன்னாதி மன்னா உங்கள் பாதமதை கண்டறித்து மன்னாதி மன்னா வாரமாய் வந்தே மன்னாதி மன்னா உங்க பாதமதை கண்டறித்து மன்னாதி மன்னா அலமாய் வந்தே மன்னாதி மன்னா உங்கள் பாதம் அதை சென்றடித்தேன். ஐயா, என் பொற்பாத கப்பல்களுக்கு கோடார கோடி வணக்கம். அறிய வாகனம் தங்களுக்கு செலுத்த வேண்டிய வரி செலுத்திவிட்டோம்.
தம்பி, அருமையா கற்பூர தெய்வங்கள்லாம் ஏற்றி என் காலடி இளையாதி வளையாத்தான் வந்து நமஸ்காரம் செய்து எங்களுக்கு சேர வேண்டிய பகுதி பணத்தை கொடுத்து விட்டாய்.
ஆமா
பரவாயில்லை. உங்க அப்பா
ஐயா, ஆனால் ஒரு சின்ன நிமிடத்தை என்னுடைய தாயார் தெரிவித்திருக்கிறார். தங்கள் அரண்மனைக்கு வரும்படியாகத்தான் எச்சரித்திருக்கிறார். வந்தால் நாடறிய நகரறிய ஊரறிய உலகத்து மக்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளும்படியாகத்தானே தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார். தங்கள் அரண்மனைக்கு வருகிறார் ஐயா.
ஒரு மகன் ஒரு தாய்க்கு மகனாக பிறந்தவன் அந்த தாய்க்கு செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா?
இந்த வேலை
வயிற்றுக்கு சாப்பாடு, தலைக்கு எண்ணெய், குளிக்க சோப்பு, கட்டிக்க புடவை.
சரி,
இதுதான் ஒரு மகன் செய்ய வேண்டிய கடமை.
சரி
ஒரு மகனாக பிறந்து ஒரு தாய்க்கு மாமா வேலை பார்க்கிற பையனை இன்னைக்கு தான் பார்த்திருக்கிறேன்.
ஐயா, தவறாக பேச வேண்டாம். நாக்கு
நான் சந்தேகப்பட்டாலும் சரியாக போச்சுடும். என் மன பையால நான் சந்தேகப்பட்டாலும் சரியாக போச்சுடும். என் மன பையாலே ஆனா தாசி பத்த பிள்ளையோ ஆறாம் என் தாத்தன பையனை போறாம் என் தேசி பத்த பிள்ளையோ ஆறா உனக்கு வெக்கமான இல்லையோ ஆறாம். கப்பல்ல வருகிற பயிரும் வேசிக்கு பிறக்கிற பிள்ளையும் இப்படிதான் இருக்கும். ஒரு வெப்பல்ல ஒரு பயிர் வரைக்கும்னு வச்சுக்க, நல்லா அப்படி கண் கண் மாறி அப்படி கருகருன்னு வரும்.
ஆமா மகாராஜா.
அது வெப்பல்ல இருக்கிற பயிர்.
ஆமா.
வேசிக்கு பிறகுது மாதிரி புள்ள, அது வாயாடியாவும் இருக்கும், கவர்மெண்ட் வேலைக்கு போகும்.
ஆ, வாயாடியா இருக்கும். ஆமா.
என் தாசிக்கு பிறந்த தரத்துல நாய
மன்னாடி மன்னா, தவறாக பேச நான் கணக்க பேச வேண்டும். என்னை என் கழுத்தை கூட அறுத்துரு, நான் பயப்பட மாட்டானா?
ராஸ்கல். ஏய் ஏய் ஏய், கை நீட்டார், கை நீட்டார், கை நீட்டார்.
என் தாயை விபச்சாரி தேவையை பேசாத. இலை வேண்டாம்.
என்
பெற்ற தாயை தேசி என்று விபச்சாரி என்றும் தவறாக பேசினாயோ உன் சிரமத்தை அறுத்து விட்டேன். காலாவடி எங்க அம்மா, ஏய், என்னை பெற்றெடுத்த தாயை தவறாக பேசிய காரணத்தினாலே இவன் சிரமத்தை துண்டித்து விட்டேன். சிரம் எங்கு போனது தெரியவில்லை. என் தாயார் போ, தாயாரை தன்னை தேடிய வேகமாகவே. அம்மா, அம்மா,
ஏதோ தெரியவில்லை, எனக்கு ரத்தம் அடையது குபீர் குபீர் என்று வீசுகிறது. கானக சென்ற மனக்கு என்ன ஆனதோ என்ன ஆனதோ தெரியல. சட்டு நேரம் இருந்து பார்க்கலாம்.
அம்மா, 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 அம்மா,
ஐயோ ஐயோ, ஏண்டா நான் போனா புதுமை என்னடா, போனா புதுமை என்னடா, போனா புதுமை என்ன பூமான சொல்லுவேன், போனா புதுமை என்ன பூமான சொல்லுவேன், சொல்லுவேன்.
அம்மா,
என்னடாச்சு? ஏன்டா என்ன தரகண்டா என்ன தரகண்டா பயந்துட்டா? ஐயோ ஏ மந்திரி, என்னடா பாத்துட்டு பயந்துட்ட?
ஏதோ பார்த்து பயந்துட்டானா?
அம்மா, அம்மா,
மிருகஜாதகரை பார்த்து பயந்துட்டியா? என்னடா பார்த்து பயந்துட்ட? ஐயோ ஏன்டா ஏன்டா என்னடாச்சு என்னடாச்சு?
அம்மா,
ஏமா?
ஏன் பையன் ஏதோ பார்த்துட்டான் கானகத்துல கட உடனே நடக்குது.
ஏய்,
என்னடாச்சு? ஐயோ தெரியலையே, என்னப்பா என்னாச்சு?
ஒயகாவை பாத்துட்டானா?
அம்மா, காட்டுக்கு சென்றேன்.
ஐயோ ஏன்டா சென்ற
தாங்கள் தெரிவித்தது பிரகாரம் அரசையாக வந்து பூமாலைகளை போட்டு கற்பூர தீபங்கள் கொடுத்து ஒரு பாதத்தை ஓடி ஓடி வணங்கினேன்.
சரி
ஆனால் பறிப்படுத்தி வாங்கிக் கொண்டார்.
சரி
அவர் என்ன கேட்டார்? ஆனால் உங்க அப்பா பேர் தெரியுமா கேட்டாரு.
கேட்டிருப்பாரு. ஆமா, என்ன
அவர் என்ன கேட்டார் தெரியுமா? பேசிக்கு பிறந்தவரே, தாசிக்கு பிறந்தவரே, விபச்சாரிக்கு பிறந்தவரே, நாடோடிக்கு பிறந்தவரே, என் தேவடியா பெற்ற பிள்ளையே.
சரி சரி, ஆமா. ஏ என்ன தாண்டா பேசினாரு? பெரியவர் பேசினா போனா பொறுத்துதான் இருக்கணும்.
அம்மா, மனம் பொறுத்து தண்ணி கூட 3 பிள்ளைதான்.
சரி
ஒரு தடவை பொறுக்கு, 2 தடவை பொறுக்கு, 3 தடவை கீழே கொண்டு இறக்கணும்.
சரி, என்ன?
குடிக்கிற தண்ணியே நமக்கு 3 தடவை காப்பாத்துது.
சரி, என்னடா?
பொறுத்து பார்த்து என்னால் பொறுக்க முடியல. ஏன்னா என்ன ஒரு கழுத்தறுத்திருந்தாருன்னா நான் செத்திருப்பேன்.
சரி சரி அப்பா,
எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. என்னை 10 மாதம் 300 நாள் சுமந்து எடுத்து பெற்ற தாயை யாரோ தவறாக பேசுகிறார்களோ அவருடைய சிரமத்தை அறுக்காமல் விடவே மாட்டேன்.
ஆமா.
இருவர்கள் யுத்தம் எடுத்த நாள் அறுத்த சிரத்தை.
என்னடா சொல்ற? பாதகிய செய்யலாமா? சண்டாள பாதகியா தட்டி கொண்ட செய்யலாமா? ஆகாத வசத்தன் அரும்பு தட்டானா? ஏண்டா சின்ன பையன் ஒரு கொலை செய்து வந்தாடு, இந்த ஊர் மக்கள்லாம் பேசுனேன், உனக்கு நியாயமாடா இது? அறிவு இருக்காடா? என்ன தாண்டா அவர் ஏசுனாரு வாடி போடின்னு தேவிடா தொம்பசுன்னு.
ஒன்னும் தொம்பச்சுன்னு பேசிட்டு உன்கிட்ட பேசணும், என்கிட்ட எங்க அம்மா என்கிட்ட பேசக்கூடாது.
ஏண்டா
யார் எங்க அம்மா எங்க தாயை பழித்து பேசுகிறார்களோ அவருடைய சிறந்த அறுக்காம விடவே மாட்டான்.
அடா கம்யூனிட்டிக்கு பிறந்த பிள்ளையே, சின்ன பிள்ளை உலகம் என்ன சொல்லும்?
கப்பலாட்டி பிறந்த
சின்ன பையனா இருந்து இவ்வளவு துடுக்கா இருந்து சின்ன வயசுல ஒரு கொலை செய்துட்டு வந்துட்டானே அப்படி ஊரெல்லாம் பேசுவாங்களே.
அம்மா அவர் பேசிய பார், அவர் பேச
என்னடா என்னடா சொல்ற? தாண்ட வச்சுக்கிட்டு குச்சிய என்னடா சொல்ற? உனக்கு அறிவு எங்க இருக்குதாடா? என்னடா சொல்லி அனுப்புன உனக்கு?
சரிதான்.
எதை பேசினாலும் பேசிட்டு அரை மணிக்கு வாங்கணும், அழைச்சிட்டு வரதானே சொன்னேன்.
அம்மா அம்மா மெலிசா இருந்தாலும் அடி முறையா இருக்கும்.
வர வேண்டியதானே?
வரலாம். எடுத்தவாள அறுத்துட்டேன், அந்த சிரமம் அறுத்து போச்சு, எங்க போனதுன்னு தெரியல.
சரி சரி.
ஆனா எங்க அப்பா பேர சொல்லி வளர்த்திருந்தா எனக்கு நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
என் மேலதான் தப்பு.
அப்படின்னு வேண்டாம்.
ஐயோ, நான் சொன்னது தப்புதான் சொன்னாலும்
தாயிட்டு பாக்குறவங்க
தப்புதான். அப்பா சொல்லாத
தகப்பன் யார் என்று சின்ன பிள்ளைய சொல்லி வளர்த்திருந்தா இந்த சண்டை வந்திருக்குமா இன்னைக்கு?
வராது. சரி, நடந்து
அதான்
இல்லை நான் தான் கொலைகாரன் ஆயிருப்பேன்.
நடக்கட்டும். அவர் எங்க இருக்கிறார்? அவரை நான் பார்க்கணும்.
வா.
ஆமா, ஏற்கனவே ஐவர்கள் நடைபெறுந்த விஜய காண்டுவனை நாம திருமணம் செய்தோம். ஆனா மகன் அர்ஜுனன் என்று சொல்றார். ஆனா அர்ஜுனன் என்றால் எத்தனையோ அர்ஜுனன் இருக்கும். ஆனா இருந்தாலும் நான் மாலையிட்ட மன்னவருக்கு முதுகிலே மச்சக்குறி இருக்கும். ஆனா சிரசிருந்தா முகத்திருந்தா கண்டுபிடிக்கலாம். சிரசு முகமும் கிடையாது, வெறும் முண்டை மட்டும் தான் கிடக்கு. இருந்தாலும் முதுகை பிரட்டி பார்த்தால் மச்சகுறி இருந்தாலும் என்னுடைய கணவர் தான். பிரட்டி பார்க்கலாமா கண்மணி? இவரா?
அம்மா
நான் என்ன செய்வேனா?
தங்கம் பாருமா,
ஐயா.
என்ன அருமை கொண்டவரும்.
ஏ மன்னவா, கணவனை இல்லாம கண்ணியால வாழலாமா? கணவனை இல்லாம கண்ணியால வாழலாமா? கண்ணியால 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 கண்ணியால. ஏ மன்னவா, இந்த புருஷனை இல்லாம பூவையால வாழலாமா? புருஷனை இல்லாம பூவையால வாழலாமா? பூவையால பூவையால பூவையால. ஏ அப்பா, பூவிருந்து போட்டு இருந்த பொன்னகை இல்லை.
இல்லை.
ஏ சாமி, பூவிருந்து போட்டு இருந்த பொன்னகை இல்லை.
அம்மா புன்னகை இல்லை,
அம்மா பொன்னகை இல்லை.
உனக்கு புன்னகை இல்லை.
இந்த புட்டி விட்ட கோட்டையிலே மன்னவன் இல்லை.
ஊருக்கு போட்டு
நாடருந்து நகரருந்து நாயகன் இல்லை. நாடருந்து நகரருந்து நாயகன் இல்லை. நாயகன் இல்லை. நாட்டு ராஜதானி மன்னன் இல்லை.
புன்னகை இல்லை கோட்டையிலே மன்னவன் இல்லை.
மன்னவா, அந்த நாடகம் மன்னவா, அந்த நாடகம் இந்த மேடையில் எத்தனை நாள் அப்பா? ஏ அப்பப்பா அப்பப்பா, எத்தனை நாள் அப்பா? அந்த நாடகம் இந்த மேடையில் எத்தனை நாள் அப்பா அப்பப்பா, எத்தனை நாள் அப்பா? கட்டிய தாலியை அப்பா, கட்டிய தாலியை கண்ணுக்குள் மறப்பது எத்தனை நாள் அப்பா அப்பப்பா, எத்தனை நாள் அப்பா? மன்னவா சாமி, ஏன் அப்பா, நீ யார பொறுத்த சாமி, கொஞ்சம் நீ யார பொறுத்திருந்தா அந்த ஆத்மாத்தை கூட்டிக்கிட்ட, என் மகனை கூட்டிக்கிட்ட, என் அரண்மனைக்கு வந்திருந்தான்.
நான் அப்பன்னு சொல்லிருப்பேன், உன் மகன அல்லையில செத்திருப்பேன். நீ அவசரி பிள்ளை என்ன, நீ அவகுறைய பேசினிய, அவன் அருவா எடுத்தானா உன் தருத்த அறுத்து எறிஞ்சானா. நீ கொஞ்சம் பொறுத்த சாமி, நீ கொஞ்சம் பொறுத்திருந்தா அந்த குதிரைய கூட்டிக்கிட்ட என் மகனை கட்சிக்கிட்ட என் அரமனைக்கே வந்திருந்தா நான் அப்பன்னு சொல்லியிருப்பேன், மகனவன் அல்லையில தத்திருப்பேன். நீ அவசரி பிள்ளை என்ன, நீ அவதறிய பேசினிய, அவன் அருவான் எடுத்தானா உங்க அறுத்து எறிஞ்சானா. அம்மா தங்கமணி தானே ஐயா தாஞ்சா தல தலங்க, நம்ம தானே வந்தா திட்டுவியா, ஒரு தட்டாங்க இருக்க கேட்டேன், நான் தானா இருக்க போறேன், காலை தங்க கொடி வாங்க போறேன், நம்ம சனத்துக்கு தான் மதமா. ஐயா குண்டு மணி அந்தாலே தம குனிஞ்சா குடுக்குனுங்க, நம்ம கூட்டம் வந்தா திட்டுவியா. ஒரு கொல்லாங்காட்டுங்கட்ட நான் கோதையா கைட்ட போறேன், நான் கோயந்தாங்கடே வாங்க போறேன், நம்ம கூட்டத்துக்கு சம்மதமா. சண்டாள பாவி படங்க.